Rajiniயே பண்ணிடுவார், நீ என்ன பண்ணுவ, இந்த மாதிரியா செந்தில பார்த்தீங்கன்னா கவுண்டமணி கிண்டல் அடிச்சிருக்கிறாரு. இதனால் சோகத்தோட செந்தில் சரக்கு போட்ட சம்பவம் எல்லாமே நடந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நடிகர் செந்தில் பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்தவர். கவுண்டமணியோட அவர் சேர்ந்து செஞ்ச காமெடிகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்களால் அதிக அளவு கொண்டாடப்படக்கூடியது. செந்திலினுடைய உடல் மொழியும் அவருடைய டயலாக் டெலிவரியும் பாமரத்தனமாக இருந்ததன் காரணத்தினால தான் அவர் பெரும்பாலானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இந்த சூழலில் தான் அவர் பற்றின ஒரு செய்தியும் இப்போ வெளிவந்திருக்குது. முதுகுளத்தூர் அருகே இளஞ் இளஞ்சம்பூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர் தான் செந்தில் அவர்கள். அவருக்கு பதிமூணு வயசு இருக்கும்போதே அவருடைய தந்தை திட்டுனதுனால கிராமத்திலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்திருக்கிறாரு. வந்தவருக்கு ஒரு ஆயில் மார்க்கெட்டில் வேலை கிடச்சிருக்குது. அதை தொடர்ந்து ப்ரைவே வேன் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சப்ளையர் வேலையும் கிடச்சிருக்குது. நாட்கள் அப்படியே நகர்ந்துக்கிட்டு இருக்க நாடக குழுவிலையும் இடம் கிடச்சிது. அந்த குழுவில் சின்ன சின்ன வேடங்களை ஏற்று நடிச்சுக்கிட்டு இருந்தார் செந்தில். தொடர்ந்து நாடகங்களில் நடிச்சிட்டு இருந்த அவருக்கு ஒரு கோயில் இரு தீபங்கள் அப்படிங்கிற படம் மூலியமாக சினிமா வாய்ப்பு கிடைக்க அதில் சின்ன ரோலில் நடித்தார். அதை தொடர்ந்து கிளிஞ்சல்கள், மௌன கீதங்கள், இன்று போய் நாளை வா, கோபுரங்கள் சாய்வதில்லை இந்த மாதிரியான நிறைய பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சிது. இருந்தாலுமே அவர் எதிர்பார்த்தபடியான பெயர் செந்திலுக்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல தான் மலையூர் மம்பட்டியான் படத்தில் நடித்ததன் மூலியமா பெரும் வெளிச்சம் கிடைச்சிது செந்திலுக்கு. அதை தொடர்ந்து கவுண்டமணியோட சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேருடைய காம்போவும் அதிரி புதிரி ஹிட் அடிச்சுது. வைதேகி காத்திருந்தால், கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர் இந்த மாதிரியா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடித்த திரைப்படங்கள் ஏராளம். ஸோ இன்னை வரைக்குமே அது பலருடைய ஃபேவரட்டாக இருந்துட்டு வருது. கவுண்டமணி ஒரு பக்கம் செந்தில கவுண்டர் அடிக்கிறது, உடல்ல அடிக்கிறது இந்த மாதிரியா இருந்தாலுமே செந்தில் எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம நடிச்சு தன்னையும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. செந்திலினுடைய பலங்கள்ல ஒன்னே அவருடைய வெகுளித்தனமான பேச்சும் முகமும் தான். ஊருக்கார ஒருத்தர் நடிக்கிறது போல இருக்கிற அவருடைய நடிப்பை பார்த்த ரசிகர்கள் அவரை தங்களில் ஒருத்தராகவே ஏற்றுக்கிட்டாங்க. முக்கியமாக கவுண்டமணியோட கவுண்டமணி கிட்ட அவர் கேட்குற சந்தேகங்களாக இருக்கட்டும், அப்பப்போ கவுண்டமணியை காண்டாக்குறபடியான வசனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிரிப்பு சரவடியை பற்ற வைக்கும். அதே போல் கவுண்டமணியும் செந்திலும் பிரிந்து சில படங்கள்லையும் நடித்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்தபடி காமெடிகள் ஹிட் ஆகலை. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் பட வாய்ப்புகள் குறைஞ்சதன் காரணமாக சினிமாவிலிருந்து ஒதுங்கினாரு. அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழித்து தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற படம் மூலியமாக ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. இப்போ விஷ்ணு விஷால், விக்ராந்த், ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படத்தில் செந்திலினுடைய நடிப்பு ஒரு பலத்தை வரவேற்பை கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் கவுண்டமணி கிண்டல் அடித்ததால சோகத்தோட செந்தில் மது அருந்தின விஷயமும் இப்போ வெளியே வந்திருக்குது. அதாவது கவுண்டமணியும் செந்திலும் பிரிந்து நடித்த காலகட்டத்தில் ரஜினி நடித்த வீரா படத்தில் செந்தில் கமிட் ஆனாராம். படப்பிடிப்பு வெளிமானத்தில் நடந்திருக்குது. அப்போது செந்தில் கிட்ட பேசுறதுக்காக கவுண்டமணி ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. ஃபோன் பண்ணவர் என்ன செந்தில் எங்கே இருக்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு செந்தில் வீரான்னு ஒரு படம், ரஜினிகாந்த் ஹீரோ, அதில் நடிக்க வந்திருக்கேன்னே இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்ட கவுண்டமணி, ஏன்பா ரஜினியே தான் காமெடி பண்ணிடுவாரே, நீ அந்த படத்தில் போய் என்ன பண்ண போற இந்த மாதிரியா கிண்டல் அடிச்சாராம். இதனால் விரக்தியான செந்தில் தன்னுடைய ரூம்லையே சோக பாடல்களை கேட்டுக்கிட்டே மது அருந்திக்கிட்டு இருந்தாராம். அவருக்கு பக்கத்து ரூமில் தான் ரஜினிகாந்தும் தங்கியிருந்தாராம். சத்தம் கேட்டு செந்திலோட ரூமுக்கு போயிருக்கிறாரு ரஜினிகாந்த். அவரை பார்த்ததும் செந்தில் அந்த மது கோப்பைகளை எல்லாமே மறைச்சி வச்சுட்டு தட்டில் இருந்த வறுத்த கறியை நீட்டி இருந்து நீட்டி இந்தாங்க சார், இது உடம்புக்கு நல்லது இந்த மாதிரியா சொன்னாராம். தன்னை பார்த்து கூச்சப்படுறாரு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்ட ரஜினி
அதுக்கப்புறமா செந்தில் இருந்த அந்த ஃப்ளோரில் இருந்த தன்னுடைய ரூமை வந்துட்டு கீழ் ஃப்ளோருக்கு மாற்றிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அங்கே போயிட்டாராம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செய்திகள் எல்லாமே இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.